RUWANDA சட்டம் அமுலுக்கு வந்தது சம்பந்தமா நான் போட்டிருந்த வீடியோல நீங்க எல்லாருமே உங்களோட கேள்விகளையும் உங்களோட சந்தேகங்களையும் கேட்டிருக்கிறீங்க. ஸோ அது சம்பந்தமான வீடியோவா தான் இது இருக்க போகுது. எல்லாருக்குமே இருக்கிற முக்கியமான கேள்வி, யாரை RWANDAக்கு அனுப்புவாங்க, எந்த வகையான ரெஃப்யூஜிஸை வந்து RWANDAக்கு அனுப்புவாங்கன்றது தான். ஸோ இந்த வீடியோல நான் அதை பற்றி தான் சொல்ல போறேன். முக்கியமான முதலாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, லீகலா வந்த ரெஃப்யூஜிஸா இல்ல இல்லீகலா வந்த ரெஃப்யூஜிஸான்றதான் உங்களை எல்லாருக்கும் இருக்கிற குழப்பம். ஸோ அதை நான் தெளிவுபடுத்துறேன். முதலாவது விஷயம், இப்ப நீங்கள் வந்து உயிர் ஆபத்து, யூகேண்ட ரெஃப்யூஜி சிஸ்டம் எப்படி வேலை செய்யும்னு சொன்னா, நீங்க இந்த நாட்டுக்கு சட்டப்படி வந்து உங்களோட சொந்த நாட்டுல உங்களுக்கு வந்து ஒரு உயிர் ஆபத்து இருக்குன்னு சொல்லி உங்களால ப்ரூவ் பண்ண முடிஞ்சா நீங்கள் இங்க வந்து அசைலம் சீக் பண்ணலாம், அதாவது அகதி தஞ்சம் கோரலாம். ஸோ நீங்க இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் விசால வாரீங்க, ஒரு ஒர்க் விசால வாரீங்க, இல்ல ஒரு பார்ட்னர் ஸ்பான்சர் பண்ணி மேரிட் விசா, இந்த மாதிரியான லீகல் வழிமுறைகள் மூலமா ஃபிளைட்டில் யூகேக்கு வந்து இறங்கி நீங்க ஏர்போர்ட்ல அசைலம் கேட்டாலோ, இல்ல நீங்க வெளியில வந்ததுக்கு பிறகு நீங்க ஒரு 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸ் பிறகு அசைலம் கேட்டாலோ, அது வந்து சட்ட ரீதியான லீகல் ரெஃப்யூஜி சிஸ்டம். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பான மூன்றாவது நாடுக்கு, பிரான்ஸ், ஜெர்மன், துபாய் இந்த மாதிரியான நாடுகளுக்கு போய் தரையூடாகவோ இல்ல இங்கிலீஷ் சேனலை கிராஸ் பண்ணி நீங்கள் யூகே நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னாலோ நீங்கள் வந்து சட்ட விரோதமாக யூகேக்கு வந்திருக்கிறீங்க. இந்த ரெண்டும் தான் வித்தியாசம். ஸோ RWANDAக்கு அனுப்பப்பட போற ரெஃப்யூஜிஸ் வந்து சட்ட விரோதமா யூகேக்குள்ள வந்தவங்களா இருக்க வேணும்னு சொல்றாங்க. ஸோ அதுலயும் வந்து இப்ப ஹோம் விசால அக்கமடேஷன், ஃபுட் எல்லாம் கொடுக்கப்பட்டு ஹோட்டல்ஸ் அண்ட் கேம்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து RWANDAக்கு அனுப்பப்படுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். 2021ஆம் ஆண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸின் படி 1,52,000 அப்ளிகேஷன்ஸ் வந்து பெண்டிங்ல இருந்தது ஃபர்ஸ்ட் இன்டர்வியூக்கு கூப்பிடாம. அப்படி இருந்த அந்த அப்ளிகேஷன்ஸ்ல வந்து 52,000 பேருக்கு கிட்ட RWANDAக்கு அனுப்பப்படக்கூடிய சான்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்லிமெண்ட் பீப்புள் எம்பிஸ் வந்து சொல்லினோம். அது சம்பந்தமான தெளிவான விஷயங்கள் இன்னும் வர இல்லை, எத்தனை பேர் அனுப்ப போறாங்க, யார் அனுப்ப போறாங்கன்னு. ஆனா முதலாவது ஃபிளைட் 10ல இருந்து 12 கிழமைக்குள்ள வலிக்கிடும்னு சொல்லி இருக்கணும். ஸோ அது எப்படியும் எண்ட் ஆஃப் ஜூன் அல்லது ஜூலைல ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னு சொன்னா கண்டிப்பா நீங்கள் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுக்கு.